வணக்கம். லண்டன் பாமுகம் தொலைக்காட்சிக்கு வியாழவார கவி குறும்பசிட்டிலிருந்து சிவரூபன் சர்வேஸ்வரி. வணக்கம் நடாமோகன் அவர்களே, வாணிமோகன் அவர்களே, கவி நெஞ்சம் கொண்ட திறன் ஆய்வாளர்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு எனது கவி கேட்டுமே நின்றுவிடு. மௌனம் ஏனோ நிலவும் சுடுகின்றதே, சயனம் என்ன கதிரவனை காணலையே. மௌனம் ஏனோ நிலவும் சுடுகின்றதே, சயனம் என்ன கதிரவனை காணலையே. விரயம் என்ன விடுதலை வரவில்லையே, விசனம் என்ன பதிலும் தருவதில்லையே. அயராது கொட்டுகின்றாய் யார் சொல்லி தந்தது, புயலாக நிற்கிறாய் சீற்றமேனோ வந்தது. அயராது கொட்டுகின்றாய் யார் சொல்லி தந்தது, புயலாக நிற்கின்றாய் சீற்றமுமேன் வந்தது. துயிலாமல் சுழல்கின்றாய் சூழ்ச்சிகள் யார் செய்தது, துயிலாமல் சுழல்கின்றாய் சூழ்ச்சி யார் செய்தது. புலராத நாட்கள் இல்லையே புலர்ந்து விடு நன்றாக நீயும், புலராத நாட்கள் இல்லையே புலர்ந்து விடு நன்றாக நீயும். கனவுலகுக்கு அருகியே கார்மேகம் அகலட்டும், கனவுலகுக்கு அருகியே கார்மேகம் அகலட்டும். நினைவுலகில் வந்துவிடு நிம்மதியும் பெற வேண்டும். வளமது இருண்டது, வளமது இருண்டது போல் வையகமே இருண்டுவிட்டால் மையல் விழி என்னாகும் மாநிலத்து மாதாவே, மையல் விழி என்னாகும் மாநிலத்து மாதாவே. கேள்வி ஒன்றை தந்துவிட்டேன் கேட்டுமே நின்றுவிடு, கேள்வி ஒன்றை தந்துவிட்டேன் கேட்டுமே நின்றுவிடு. நன்றி, வணக்கம், வாழ்த்து.